இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். பாதம் நாடும் சேயருக்கு பாதை காட்டுவார். ஆன்ம தாகம் நீங்கி வானமுதம் தந்து பேணுவார். பாதம் நாடும் சேயருக்கு பாதை காட்டுவார். ஆன்ம தாகம் நீங்கி வானமுதம் தந்து பேணுவார். பாவம் போக்குவார், தூய்மையாக்குவார். பாவம் போக்குவார், தூய்மையாக்குவார். பட்சமோடு நம்மை ஆளுவார். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். இயேசுராஜர் வீற்றிருக்கும் அற்புத கெபியில் கூடுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம். கூடுவோம், பாடுவோம், பாடுவோம், போற்றுவோம்.